ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் மே மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கும் நம்ம ஷிரடியில் தான் இருக்கோம். நம்ம ஷிரடிக்கு வந்து இன்னையோட 2 நாள் ஆயிடுச்சு சாய்ராம். பாபாவுடைய தரிசனம் இன்றைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தரிசனம் பாபா கொடுத்தாரு. பாபாவுக்கு நன்றிகள் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோ பதிவுக்குள்ளே இன்றைக்கி நம்ம போகலாம் சாய்ராம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய லட்சியம், நம்மளுடைய குறிக்கோள், நம்மளுடைய வேண்டுதல், இது எது வேணால் வச்சுக்கலாம். இதில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய முக்கியமான நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பேச போகிறோம் சாய்ராம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள் சாய்ராம். சாய்ராம், ஷீரடி அப்படின்னு ஒரு சாய் பக்தராண்ட போயிட்டு நம்ம சொன்னால் அந்த சாய் பக்தருடைய உள்ளத்தில் எவ்வளோ ஒரு சந்தோஷமும் ஆனந்தமும் அந்த மனசு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு நம்ம தேடும் பொழுது ஒரே ஒரு காரணம்தான். ஷிரடியில் வாழும் பரமாத்மா நம்ம சாய் மட்டும்தான். சாயோடைய அந்த நாமத்தை சொல்லும் பொழுது நம்ம மனசில் ஒரு ஆற்றல், ஒரு சக்தி, ஒரு பிரகாசம், ஒரு தெளிவு இவ்வளையும் பாபா நமக்கு கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட பாபாவுடைய அந்த ஷீரடி அந்த அந்த ஊருடைய பேரை சொன்ன உடனே நம்ம மனசு எவ்வளோ ஆனந்தப்படுதோ அதே போல் பாபாவை வணங்க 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 நம்மளுடைய நிலைகள் எல்லாமே மாறுபட்டு கண்டிப்பாக பாபா ஒவ்வொரு சாய் பக்தருடைய வாழ்க்கை நிலைகளை உயர்த்தி கொடுப்பார் சாய்ராம். நம்ம பாபா கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம். அந்த பிரார்த்தனை வந்து நம்மளுடைய தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கலாம், இல்லைக்கிட்டே நம்மளுடைய உடல்நிலை, நம்மளுக்கு உடல்நிலை சரியாமல் இருக்கலாம். அந்த உடல்நிலை வந்து நல்லபடியாக முன்னேற்றம் அடையணும், உடல் தேக ஆரோக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டலாம். இல்லைக்கட்டி திருமணத்துக்காக வேண்டலாம், அப்படியே இல்லைன்னா குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டலாம். இப்படி பலத்தரப்பு பக்தர்கள் பலத்தரப்பு பிரார்த்தனைகளோடைய டெய்லியுமே ஷிரடிக்கு பல ஆயிரக்கணக்கான சாய் பக்தர்கள் வந்து பாபா கிட்ட தன்னுடைய மனசில் இருக்கிற அந்த பிரார்த்தனையை வந்து கண்ணீரோடு ஒப்படைக்கிறாங்க. இந்த கண்ணீருக்கு வந்து சாய்நாதர் வந்து கண்டிப்பாக ஊரிய நேரத்தில் ஒவ்வொரு பக்தர்களுக்குமே கரெக்டான தீர்வு கொடுத்து இந்த கண்ணீரை வந்து ஆனந்த கண்ணீராக மாற்றி அந்த பக்தர்களுடைய நியாயமான கோரிக்கையை வந்து பாபா நிறைவேற்றி கொடுக்கிறார். பக்தர்கள் வந்து கடைப்பிடிக்க வேண்டிய ஒரே விஷயம்தான். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணுறோம். இந்த முயற்சி வந்து முதல்ல நமக்கு தோல்வி அடையுது அப்படின்னு சொன்னால் நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோமே அப்படின்னு பின்தங்கி மனசில் ஒரு அழுத்தம் கொடுத்து இனி நம்ம வெற்றி பாதைக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உட்காராம நம்ம வெற்றி பாதை அடைவோம், நமக்கு சாய் இன்னொரு கை நமக்கு கொடுப்பாரு, மீண்டும் சாயுடைய திருவடியை தொட்டு நம்ம அடுத்த முயற்சியை நம்ம பண்ணுவோம், கண்டிப்பாக பாபா நம்மளுடைய நிலைகளை மாற்றி நம்மளுடைய பிரார்த்தனையை கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம பாபா வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்தர்களுமே அந்த பாபாவுக்கும் பக்தருக்கும் உள்ள இடைவெளியை வந்து நெருக்கமாக வைங்க, ரொம்ப லாங்கில் கொண்டு போகாதீங்க. பாபா நம்மளை கைவிட்டுட்டாரோ, பாபா நமக்கு எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணங்கள் மட்டுமே, அந்த தாட்டு மட்டுமே எப்போதும் மனசுக்குள்ளே வைக்காதீங்க. இந்த நேரம், இந்த நிமிஷம் எது வேணால் நடக்கலாம். கண்டிப்பாக கருணை உள்ள சாய்நாதர் வந்து ஒவ்வொரு பக்தர்களுமே அவருக்கு முக்கியம்தான். இதில் பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் அப்படின்னு பாபா வேற்றுமைப்படுத்துறது கிடையாது. இந்த பாபாவுடைய நாமங்களை நீங்கள் உச்சரிக்க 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 பாபாவுடைய கிருபையால் உங்களுக்கு உண்டான எல்லா கர்ம நிலைகளும் பாபா முதல்ல உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையிலேருந்து நீங்குவார், நீக்கி விடுவார். அதாவது இருள் சூழ்ந்த உங்கள் வாழ்க்கையை படிப்படியாக படிப்படியாக வெளிச்சத்தை கொடுப்பார். இப்படி வெளிச்சத்தை கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு பக்தருடைய வாழ்க்கையிலும் தன்னம்பிக்கை கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார், தெளிவை கொடுப்பார், ஆற்றலை கொடுப்பார், சக்தியை கொடுப்பார். இது எல்லாம் சேர்ந்த பிறகு அந்த வெற்றி என்ன சிம்மாசனத்தை உங்களுக்கு அடைய வழிவகுப்பார். இதை நீங்கள் வெற்றி அடையணும்னு சொன்னால் சுலபமான ஒரு விஷயம் இல்லை. அந்த இலக்கை அடையும் பொழுது பலதரப்பு சோதனைகள், பல வேதனைகள், கூட இருக்க நபர்களே நமக்கு எதிராக மாறுறது, இது எல்லாமே நிகழும். இது எல்லாம் தாண்டி நீங்கள் வெற்றி இலக்குக்கு போகணும்னு சொன்னால் கண்டிப்பாக எந்த நிலை வந்தாலும் என் சாய் எனக்கு கைவிட மாட்டார், என் சாய் என் வாழ்க்கையை உயர்த்துவார் சொல்லிட்டு நம்பிக்கையோட அனுதினமும் சாயுடைய திருவடியை வணங்கி அவருடைய பாதத்தை எப்பவும் நினைவில் வைங்க. சாயின்றி உலகம் எதுவுமே அசையாது. பஞ்சபூதங்கள் எல்லாமே பாபாவுடைய கட்டுப்பாடுக்கு ஆணைக்கு இணங்க எப்படி வந்து பாபாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கோ அதே போல் பக்தராகிய நாம் அனைவருமே பாபாவுடைய பாதத்தை வணங்கி, சாயே எனக்கு இந்த காரியத்துக்காக நான் உங்களிடம் வேண்டுதலை வச்சிருக்கேன், என்னுடைய வேண்டுதல் உரிய நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுங்க, அதற்கான முயற்சியில் நான் ஈடுபடுறேன், இதுக்கு எந்தவித தடங்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்கிற சக்தியும் ஆற்றலும் நீங்கள் எங்களுக்கு கொடுத்து எங்களுக்கும் எங்களுக்கு குடும்பம் சார்ந்த அனைத்து பக்தர்களுக்கும் துணையிருந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக வேண்டுங்க. கருணை உள்ள சாய்நாதர் வந்து கண்டிப்பாக காப்பாற்றி கொடுப்பாரு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரு கஷ்டம் வருது, உடனே நம்ம அப்படியே ஜம்ப் ஆகி பேக் வந்துடும். சாய் நம்மளை காப்பாற்ற மாட்டார், சாய் நம்மளை விட்டுருவாருன்னு கண்ணீரோடு போயிட்டு அவராண்ட நம்ம சொல்கிறோம், நம்மளுடைய குறைகள் சொல்கிறோம். மனுஷங்கிட்ட நம்ம சொல்லும் பொழுது அதை வந்து கேலி கிண்டலாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் இறைவன் சொல்லும் பொழுது அதை உள் வாங்கிக்கிட்டே இருக்கார். என் பிள்ளை வந்து இந்த இடத்துல கஷ்டப்படுது, என் குழந்தை அழுகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள் வாங்கிக்கிட்டே இருக்கார். சரியான நேரங்கள் காலமும் அந்த பக்தனுக்கு வரும்பொழுது சாய் அந்த பக்தனுடைய வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்குறாரு, அவங்களுடைய வேண்டுதலை கொடுக்குறாரு, நிறைவேற்றி கொடுக்குறாரு. எது வந்தாலும் பாபாவுடைய திருநாமத்தை சொல்லி அவருடைய பாதத்தை சரணாகதி அடிங்க சாய்ராம். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய குறிக்கோள் எல்லாமே பாபா நிறைவேற்றி கொடுப்பாரு. நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர். ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.